வணக்கம். மக்கள் பார்வையில் தமிழக வெற்றிக் கழகம் இந்த சேனல் நடத்துறதுக்கு இன்னைக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நம்ம இன்னைக்கு தான் மத்தியானம் ஒரு காணொலி ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அதுல வந்து தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் இந்த லாக்அப் மரணம், திருபுவனம் அஜித்குமாரனுடைய லாக்அப் மரணம், இந்த அநியாயத்துக்கு எதிராக ஒரு மக்கள் தலைவனா, ஒரு மக்கள் பிரதிநிதியா போராடணும், போராட்ட களத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னோம். அவர் அதை தாண்டி ஒரு படி தாண்டி அந்த வீட்டுக்கே, சம்பந்தப்பட்ட அஜித்குமாருடைய வீட்டுக்கே வீடு தேடி போய் ஆறுதல் படுத்தியிருக்காரு. Hats off to you Vijay sir. நிஜமா அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், நான் பல வருஷமா உங்க ரசிகர் தான், இருந்தாலும் உங்களுடைய புகழ் பாடாம மக்கள் பார்வையிலிருந்து இந்த கட்சி எப்படி இருக்கணும், நீங்க எப்படி இருக்கணும், மக்களுடைய தேவைகள் என்ன, மக்களுடைய நிலைப்பாடு என்ன, மக்கள் எப்படி நினைக்கிறாங்க உங்களை அப்படிங்கிறத நான் அந்த வீடியோல வெளிப்படுத்தியிருந்தேன். ஆனா அந்த வீடியோ வெளியாகி ஜஸ்ட் ஒரு நாலு மணி நேரம் தான் ஆகுது. அதுக்குள்ள அந்த களத்துக்கே நீங்க போவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அது இல்லாம இந்த லாக்அப் டெத்து சம்பந்தமா வெள்ளை அறிக்கை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி போராட்டமும் நடத்த போறோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க தமிழக வெற்றி கழகம். இது ரெண்டுமே நாம எதிர்பார்த்ததை விட பெரிய பாய்ச்சல்கள் தான். மக்கள் பார்வையிலிருந்து பார்க்கும்போது சில பேர் சில பேர் நான் எல்லாரையும் சொல்லல, சில பேர் இதையும் நீங்க அரசியலுக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல கூட விஜய் வந்து அரசியல் பண்றாரு, போய் தான் போய் போய் விளம்பரம் தேடிக்கிறாருன்னா சொல்றாங்க. அவங்களுக்காக நான் ஒரு பதிவு, ஒரு ஒரு விஷயம் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சீஃப் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் பதவியில் இருக்கிற ஒருத்தர் சாரிம்மா ஆக்ஷன் எடுக்கிறேன் இப்படின்னு சொல்றத அந்த ஃபோன் காலை ரெக்கார்ட் பண்ணாம மீடியாவுக்கு காட்டாம கூட செஞ்சிருக்கலாம். அது விளம்பரமா? இல்ல ஒரு எந்த ஒரு பதவியிலும் இல்லாத இன்னமும் நடிகராகவே இருந்துட்டு இருக்கக்கூடிய, இன்னமும் அவருடைய கடைசி படம் வெளியிடல, இன்னமும் நடிகராகவே இருக்கக்கூடிய ஒருத்தர் செய்யறது விளம்பரமான்னு எனக்கு தெரியல. ஆஹ் எதிர்கட்சி தலைவர் திரு முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள் கூட போன்ல தான் அங்க தெரிவிச்சிருக்கிறாரு. விஜய் வந்து சாலை மார்க்கமாவே இங்க இருந்து புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த வழியா போய் சிவகங்கையில அந்த கிராமத்துல திருபுவனம் அப்படிங்கிற அந்த ஊருக்குள்ள இந்த தம்பி அஜித்குமாருடைய வீடு வரைக்கும் போய் எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாம எந்த வித விளம்பரமும் இல்லாம போய் நிவாரணம் தொகையும் கொடுத்திருக்காரு. ரொம்ப அடிச்சுட்டாங்களான்னு கேட்டிருக்கிறாரு. இதெல்லாமே நீங்க மீடியால பார்த்துருப்பீங்க. கடந்த ரெண்டு மூணு மணி நேரமா போய்கிட்டு இருக்கு இந்த விஷயங்கள் எல்லாம். ஸோ மக்கள் பார்வையில இது எப்படி படும்? மக்கள் பார்வையில கண்டிப்பா நம் நம்ம அந்த போன வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த வீடியோ நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்தேன். அனிதா வீட்டுக்கு நீங்க போனீங்க, ஆஹ் ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு நீங்க போனீங்க, தூத்துக்குடி ஸ்லோன் ஸ்னோலின் அந்த பெண் வீட்டுக்கு நீங்க போனீங்க, இப்படி பாதிக்கப்பட்ட இடங்கள் எல்லாத்துக்கும், கள்ளக்குறிச்சி இந்த சாராயம் அந்த கள்ளச்சாராயம் அந்த இதுக்கு நீங்க போனீங்க, எல்லாமே நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணி இதுக்கும் நீங்க போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுக்கு நீங்க போராட்டத்துல ரோட்ல தர்ணா பண்ணணும்லாம் சொல்லியிருந்தோம். போராட்டம் கட்சி செய்ய போது தலைவன் நேரடியா போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுதான் முக்கியம். நம்ம போராட்டத்தை விட, நாம விளம்பரம் தேடிக்கிறதை விட, நம்ம மேல ஊடக வெளிச்சம் வர்றதை விட அவங்களுக்கு நம்ம ஆறுதல் படுக்க படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட செஞ்சிருக்காருங்கிறத உங்க ரசிகராகவும் சரி மக்கள்ல ஒருத்தராகவும் சரி நம்ம புரிஞ்சுக்க முடியுது. எனக்கு என்ன எமோஷனலா ரொம்ப கனெக்ட் ஆகுதுன்னா, இன்னைக்கு தான் நான் அப்படி ஒரு வீடியோ போட்டேன், நீங்க ஒன்றும் பண்ணலை பண்ணுங்க, இதுதான் உங்களுக்கான நேரம், இப்போ இல்லைன்னா எப்போ அப்படின்னு. அதை கண்டிப்பா அந்த வீடியோ இன்னும் அவ்வளோ வியூஸ்லாம் போகலை, அப்படி போனாலும் அது அவர் வரைக்கும் தலைமை வரைக்கும்லாம் போகுமாங்கிறது நமக்கு தெரியல. ஆனா நம்ம ஒரு சரியான நபரை தான் ஃபாலோ பண்றோம், நம்ம ஒரு சரியான ஒரு தலைவன் கூட சொல்லலாம், தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தோள் கொடுக்கக்கூடியவங்களை தான் நம்ம தலைவன் சொல்லணும். அது அந்த இடத்துல விஜய் அப்படின்னு இல்லை, யார் இப்போ விஜயகாந்த் இருந்து இப்படி போயிருந்தாலும் நம்ம இதை சொல்லியிருப்போம். ஏன் அஜித்குமார் அரசியலுக்கு வந்து அவர் இப்படி போயிருந்தாலும் நம்ம அதை சொல்லியிருப்போம். ஸோ நீங்க ஒரு தலைவனா மனுஷனா ஒரு உரிமையில சொல்றேன்னு கோச்சிக்க வேணாம், ஒரு உரிமையில சொல்றேன், நீ ஜெயிச்சிட்டயா, நீ மனுஷன்யா, proud of you, thank you. And ஊப்பி இரநூறுபா ஊப்பிகளுக்கு கதறல்களுக்கு இன்னொரு கருத்தையும் சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். தலைவன் முடிவு பண்ணிட்டான், கிடைக்கிற கேப்லலாம் ஆப்பு வைக்கிற சிவாஜிங்கிற மாதிரி தலைவன் முடிவு பண்ணிட்டான், பார்த்து செய்யுங்க. நன்றி. இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து மக்கள் பார்வையில் தமிழக வெற்றி கழகம் செயல்படும். தொடர்ந்து நல்ல விஷயங்களை முன்னெடுப்போம். அநியாயங்கள் நடக்கும்போது அதுக்கான குரல்களை கொடுக்கக்கூடிய முதல் இயக்கமா நாம இருக்கணுங்கிறத நோக்கத்தில் தான் போன வீடியோ பண்ணது. இப்போ என்னுடைய பாடி லாங்குவேஜ்லையும் சரி பேச்சுலையும் சரி ஒரு உற்சாகம் இருக்குன்னா அது காரணம் நாம நினைச்சதை நம்ம நம்மளோட ஐடால் செய்யும் போது ஒரு சந்தோஷம் வருது இல்லையா? இத்தனைக்கும் நம்ம ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது, நம்ம நம்ம மெசேஜ் போய் அவங்களுக்கு ரீச் ஆகவும் இல்லை. ஆனா அதுக்கு முன்னாலே இப்படி நடக்குதுங்கும் போது அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொரு காணொலியை சந்திப்போம். நன்றி.